மாமியா கழுவி என்ன நம்மளை ரொம்ப ஓவரா ஓட்டிட்டு கிடக்கா. அவன் மவ மட்டும் என்ன வேலையை பார்க்க, இனி ஒரு வேலை பார்க்க மாட்டேக்க வைக்க மாட்டேக்கன்னு வாயில வந்ததெல்லாம் பேசுதான். அவன் அவ ஜம்முன்னு அங்கே உட்காந்து நல்லா தின்னுக்கிட்டு அவ சொல்லுத வேலையை தான் புருஷன் கட்டு கிடக்கான். இங்கே என்ன அப்படியா நம்மளை போட்டு உயிரை வாங்குதா. அதான் நல்லா கொடுத்து விட்டேன். இல்லைன்னா நம்ம தலைமையில ஏறி மிளகா அரைச்சிருவா. இவ எப்பேற்பட்ட ஆளு. இது என்ன பணக்கட்டு மாதிரி இருக்கு? ஆமா பணம் தான். எம்மாடி எம்மாடி, எனக்கு எவ்வளவு பணம் கிடைச்சிருக்கு. இரு, எனக்காண்டி தான் நீ காத்திருக்கியா? இரு, உன் பக்கத்துல வந்துட்டேன். யாரும் வராவலான்னு பாத்துக்கிடுவோம். இது யாரு? அங்க ஒருத்தன் வரான், நல்ல பல்கெல்லாம் இருக்கான். இவன் தான் பணத்தை போட்டு போய் போயிருப்பானோ? ஐயையோ, கை கெட்டினது வாய் கெட்டாம போயிடக்கூடாத. இவன் எப்படியாவது இவனை விரட்டிட்டு இருந்த பணத்தை எப்படியாவது நம்ம எடுத்துடணும். நம்ம எப்படியே உட்காந்துக்கிடுவோம், அப்பதான் அந்த பணத்தை எப்படியாவது எடுக்க முடியும்.
இந்த பொண்ணு ஏன் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கா? ஏமா ஏமா ஏன் இப்படி இருக்க?
வந்துட்டான் வந்துட்டான். இவனை யாரு இப்ப அழைச்சா? பேசாம போக வேண்டியதானே. ஒன்றும் இல்லை அண்ணாச்சி, எனக்கு கொஞ்சம் வயிறு வலிச்சது, அதான் செத்தங்கன்னு உட்காருவோமேன்னு உட்காந்துட்டேன் அண்ணாச்சி. நீங்க போங்க போங்க.
ஏமா என்ன இப்படி பேசிவிட்ட? நானும் ஒரு மனுஷன் தானே, எனக்கு ஈவி இறக்கம்லாம் இருக்கு. ஒரு வயிறு வலின்னு சொல்லுதே, அப்படி இருக்கியே, உன் வீட்டுல கொண்டு விடணுமாமா, இல்ல யாருக்கும் போன் அடிக்கணுமா, வர சொல்லணுமா, என்ன விவரம் சொல்லுமா?
இவன் ஒருத்தன் உயிரை வாங்குதானே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணாச்சி, நீங்க கிளம்புங்க கிளம்புங்க. நான் ஃபோன் அடிச்சிட்டேன், எங்க வீட்டுல இருந்து என் புருஷன் வந்துருவாரு, நீங்க கிளம்புங்க.
என்னம்மா ஒரு உதவி செய்வோன்னு வந்தா இப்படி எல்லாம் பேசுத. சரிம்மா நீ பாத்துக்கோ, நான் போயிட்டு வரேன்.
போரும் போரும், முதல்ல அதை செய்யும்.
ஏமா உங்க வீட்டுல இருந்து வர்றது வரைக்கும் நாங்க நான் நிக்கட்டுமாமா?
அட பேதியில போவான் போனானே, என்ன பாடு படுத்துதான். வேண்டாம் அண்ணாச்சி, நீங்க போங்க போங்க, உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி அண்ணாச்சி, போங்க.
என்ன இந்த பிள்ளை இப்படி கோவப்படுது, என்னமும் பண்ணுது, நமக்கு என்ன? சரிம்மா நான் போறேன்.
எப்பாடி ஒரு வழியா போயிட்டான். சரி பணத்தை எடுத்துட்டு ஓடிடுவோம்.
ஏத்த வள்ளியத்த, என்ன இப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்கியே?
போ, அடுத்த தொல்லை வந்துருச்சா? இன்னும் இந்த பையிட்ட இருந்து தப்பிக்கணுமே. ஏலே ஒன்றும் இல்லைல்ல, எனக்கு கொஞ்சம் வயிறு வலிக்கல, அதான் உட்காந்துட்டு இருக்கேன். நீ போல போ போ, உங்க அம்மா தேடுவா, நீ வீட்டுக்கு போ.
ஏத்த, எங்க அம்மா எல்லாம் தேட மாட்டா. நான் எங்க அம்மாட்ட சொல்லிவிட்டு தானே வந்திருக்கேன், விளையாட போறோமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நீங்க எதுக்கு இப்படி இருக்கிய?
ஏலே போ போறியா, என்னால செய்ய போற?
என்ன இப்படி கோவப்படுதவோ? சரி நான் போறேன். என்ன செய்தாவோ வள்ளியத்த? என்னமோ பணம்லாம் இருக்காவோ? ஏத்த வள்ளியத்த, இது என்ன பணம்? யாருக்கு அது? கீழே கிடந்து நீங்க பாட்டு எடுக்கியே.
போ, இந்த முட்டா பைய பார்த்துட்டானா? கடவுளே, எப்படியாவது இதை எடுத்துட்டு ஓடிடலான்னு பார்த்தனே. இப்படி ஆண்டவன் இந்த பையலையா நம்ம முன்னால கொண்டு வந்து நிறுத்துவான். ஏலே, இது நான் வ- நடந்து வரும்போது கீழே போட்டோம்ல, அதான் எடுத்தேன். கீழே விழுந்து கிடந்துச்சுடா எடுத்தேன்.
ஏத்த பொய் சொல்லாதியே, இது வேற யார் பணமும் கீழே கிடக்கு, நீங்க எடுத்திருக்கீங்க. இருங்க, நான் போய் எங்க அம்மிட்ட போய் சொல்லுவேன்.
ஏலே ஏலே இலங்க வாழை, இங்க முதல்ல வாழை, என் பக்கத்துல வாழை, இங்க வாழை.
என்னத்த?
நீங்க வாழை சொல்லுதேன், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்ல, வாழை.
சொல்லுங்க அத்தை.
ஏல, நமக்குள்ள ஒரு டீல் பேசிக்கிடுவோமல்ல?
டீலா? என்னத்த சொல்லுவீங்க?
ஏலே, உனக்கு சாக்லேட்டு, பிஸ்கட்டு, பொம்மை, எதுவும் விளையாட்டு ஜாமான்லாம் வேணுமால? காரு கீரு வேணுமா? எல்லாம் வாங்கி தரோம்ல. ஆனால் நீ ஒன்று பண்ணணும். நான் அந்த ரூபாய் எடுத்தேன் அப்படிங்கிறத நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அதுக்கு சம்மதம்னா நான் உனக்கு எல்லாம் வாங்கி தருவேன். இல்லை அப்படின்னா உங்கள் மிஸ் எனக்கு நல்லா தெரியும். அவட்ட போய் நீ என்னெல்லாம் சேட்டை பண்ணுத, என்ன விவரம் அப்படிங்கிறத, கீழே கிடந்த பணத்தெல்லாம் எடுக்கான் அப்படின்னு நான் போய் சொல்லி கொடுத்துருவேன். என்ன செய்ய போற?
ஏத்த பணம் நீங்க தானே எடுத்தீங்க, நான் எடுத்தேன்னு சொல்லுவீங்க?
ஏழை, அது உனக்கு எனக்கும் நம்மள தெரியும். நான் சொன்னேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். உங்க மிஸ்ஸு உன்னைய முட்டுக்கு கீழே உரிச்சு எடுத்துருவா. என்ன செய்ய போற? இதுக்கு சம்மதிக்கியா?
சரி, நமக்கு விளையாட்டு ஜாமான் எல்லாம் வாங்கி தரங்க உள்ள. சரி எனக்கு எல்லாம் வாங்கி தாங்க, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
அப்படி வேலை வலிக்கு. சரி வா, கடைக்கு போமா. யார்ட்டையும் சொல்லிட்டேன்னு தெரிஞ்சுது உன்னைய மரத்தில் கட்டி தொங்க விட்டுருவேன் பார்த்துக்கோ. நான் பயப்பட மாட்டேன் யாருக்கும். என்னைய பற்றி உனக்கு நல்லா தெரியும், பார்த்துக்கோ.
அம்மாடி, இந்த அத்தை என்ன இப்படி பயமுறுத்துதாவோ? எத்தனை யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் த.
சரி சரி, போ போ, கடைக்கு போ, நடைய கெட்டு. ஏல, என்ன ராமு மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு வர? சந்தோஷமா வல.
ஆமா, ஓ பன்னெண்டுக்கு சந்தோஷமா வருவாவு.
இல்லை, என்ன வயக்குலேயே முணுமுணுக்க சொல்லல? எதுனாலும் சத்தமா உரைச்சு பேசணும்ல.
சத்தமாவே சொல்லுவேன். நீங்க என்ன சொல்லி என்னைய கூட்டிட்டு போனீங்க? டீலு டோலுனியே சாக்லேட் வாங்கி தரேன், பிஸ்கட் வாங்கி தரேன், எல்லாம் இந்த பொம்மை எல்லாம் நிறைய வாங்கி தரேன்னு சொன்னீங்கல்ல. இந்த ஒரே ஒரு இதை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு என்னைய நல்லா ஏமாத்துவிய. நான் சின்ன பையன் தானே, என்னை எப்படி ஏமாத்திட்டு அலைவிய?
ஏழை, என்ன இப்படி பேசி விட்ட? ஏழை, இந்த ஒன்று மட்டும் வாங்கி கொடுத்தேன்னால கோவப்படுதே. ஏல, இப்போ நான் மொத்தமாக உனக்கு வாங்கி கொடுத்தேன்னு வச்சுக்கோ, எல்லாரும் கேட்பாவுல, உனக்கு என்னல இவ்வளோ விளாட்டு ஜாமான்லாம் யாரெல்லாம் வாங்கி கொடுத்தா, என்ன விவரம் என்ன அப்படின்னு கேட்பாவு. நீ வாயேன்னு பிளந்துட்டு, அலியத்தை கீழே கிடந்து ரூபா எடுத்தாவோ, அதுக்காண்டி எனக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காவோ, யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு இருக்காவோ அப்படின்னு நீ எல்லாத்தையும் சொல்லுவே இல்லைல்ல. அதுக்கு தமிழ என்ன தினம் ஒன்று ஒன்று வாங்கி தருவோம்ல. இந்த ஒன்று மட்டும் நினச்சிட்டியோ இல்லை மடப்பையில, நான் உனக்கு தினம் ஒன்று வாங்கி தருவோம்ல.
ஏத்த என்ன சொல்லுவீங்க?
அப்படியா எனக்கு தினம் வாங்கி தருவீங்களோ? சரி தே, சரி சரி
சரி சரி வீட்டுக்கு போ. இது எப்படி வந்துச்சுன்னு உங்கள் அம்மா கேட்டானா, வள்ளியத்தை கடைக்கு போனாவோ நானும் கூட போனேன், சரி கூட வந்தேல்ல அப்படின்னு சொல்லி உனக்கு ஒரு விளையாட்டு சாமான் வாங்கி தரேன்னு வாங்கி கொடுத்தாவோ அப்படின்னு மட்டும் சொல்லணும். வேறு ஏதாவது அவட்ட சொல்லிட்ட யாவும் வச்சுக்கோ, உன்ட்ட என்ன சொல்லியிருக்கேன் மறந்துடாத, மண்டையில நல்லா ஏற்றி வச்சுக்கோ அதை.
ஏத்த நான் எப்படி சொல்லுவேன், அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
எல்லாம் ராமு வள்ளி ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வர்றியே? இல்லை ராமு என்ன கையில் விளையாட்டு சாமான்லாம் வச்சிருக்க போலுக்கு புதுசால?
ஆமா மாமா, புதுசுதான், வள்ளியத்தை தான் வாங்கி கொடுத்தாவோ.
என்ன வள்ளி அவனுக்கு என்ன விளையாட்டு சாமான்லாம் வாங்கி கொடுத்துருக்க போலுக்கு? ஆமாம் ஆமாம், சின்ன பையன் ஆசைப்பட்டு கேட்டுவிட்டான். சரி ஐயோ பாவமாக இருந்தது அதான் வாங்கி கொடுத்தேன்.
இல்ல மாமா, வள்ளியத்தை கீழே.
இல்லை ராமு நீ வீட்டுக்கு போல, எப்பவுமே வந்த உங்க அம்மா தேட போறாளே போ. என்ன வள்ளி அவன் என்னமோ சொல்ல வந்தான், நீ அதுக்குள்ள போ போன்னு விரட்டுதே. அது ஒன்றும் இல்லை என்னாச்சு, அந்த பையன் என்னத்தையோ சின்ன பையன் வளரிட்டு கிடக்கான்.
சரி மாமா, நான் வீட்டுக்கு போறேன்.
அப்பாடா நல்ல வேலைப்பா அந்த பையன் ஒன்றும் சொல்லாமல் இருந்தான். சொல்ல வந்துட்டானே இந்த பையன் இன்னும் எத்தனை பேர்ட்ட இப்படி சொல்ல போறானோ தெரியலையே. அதான் சின்ன பையல நம்பக்கூடாதுன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. என்ன வள்ளி ரொம்ப யோசிக்கே? யோசிக்கவும் இல்லை கீசிக்கவும் இல்லை. சின்ன பையன் விளையாட்டு சாமான் வச்சிருந்தா உமக்கு என்ன? அவன்கிட்ட ஆயிரத்தெட்டு கேள்வி துரு துரு கேட்கே ஒரு சின்ன பையன் ஐயோ பாவம் என் கூட கடைக்கு வந்தானே, சரி பார்க்க பாவமாக இருக்கான்னு ஒரு விளையாட்டு சாமான் வாங்கி கொடுத்தேன். இதுக்கு அந்த பையன்ட்ட ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பயிரோ? போரும் பேசாம வந்துட்டார். ஆளையும் சைஸையும் பாருங்க. எதுக்கு இப்படி கோவப்படுது? சரி சரி நேரம் வீட்டை பார்த்து போவோம். நான் அந்த மாமியா களி அவ தொல்லையில் நின்று முடியாது. நான் என்னென்ன கூத்து பண்ண காத்து கிடக்காலோ தெரியல.
என்னம்மா திடீர்னு வந்திருக்க சொல்லாம கொள்ளாம?
பெத்தா வீட்டுக்கு வரதுக்கு சொல்லிட்டு தான் வரணுமாமா? ஏமா இப்படி எல்லாம் பேசுத?
ஏமா என் கண்ணு என் தங்கம்லாமா, நான் எப்படியெல்லாம் ஒன்றும் நினச்சி பேசலாமா? நீ வரேன்னு முதல்ல சொல்லியிருந்தேன்னா உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சிருப்போம்ல, அதுக்கு தாம்மா அப்படி சொன்னேன். உனக்கு இப்போ என்ன வேணும்னு சொல்லு தங்கம், நான் செஞ்சுட்டு வரேன்.
அண்ணி எங்கம்மா?
இவா எப்போ வந்தா? ஏம்மா எம்மா பெரிய பேக்கை கொண்டு வந்திருக்கா, அங்கேயே செட்டில் ஆக போறாளா? அம்மையும் மவளும் சும்மாவே ஆடுவாள்வோல, இன்னும் என்ன பாடுபடுத்த போறாள்வோலோ.
அந்த நெடுமாடு எங்கே போய் தொலைஞ்சதோ? அது காலையிலே வெளியே சுத்ததுக்கு தான் அந்த மரத்தடிக்கு போமா இந்த மரத்தடிக்கு போமான்னு சுத்ததுக்கு தான் அலையுது. வீட்டில் ஒரு வேலை சொல்லிய பார்த்தோம் வச்சோன்னு கிடையாது. அது எங்கே சொன்னதை கேக்கு.
ஆமா, இவா நெடுமாடு. இவ மாமியா வீட்டில் இருக்கும் போதெல்லாம் இவ வெளியிலே போகாம வீட்டுக்குள்ளதான் பொட்டி பாம்பா உள்ள அடங்கி கிடந்தாலாக்கும். என்னைய பேச வந்துட்டான்.
ஏமா அதுக்கு முதல்ல அண்ணன் சரியில்லைம்மா. அண்ணன் மட்டும் ஒழுங்கா இருந்தா இந்த ஆட்டம் ஆட முடியுமா அண்ணியால? அண்ணனை முதல்ல நீ தனியாக கூப்பிட்டு வச்சு அண்ணன்ட்ட பேசு, அப்பதான் அண்ணி வழிக்கு வருவாங்க.
ஏ குதிரவால் மண்டை, வந்த உடனே சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டியே. பொம்பளைய பாரு, பொம்பளைய இருக்குட்டி உனக்கு இருக்கு. நான் வந்து பாரு இப்போ உன்னைய என்ன பண்ணுதுன்னு மட்டும் பார்த்துட்டே இரு. ரெண்டே நாள்ல உன்னைய வீட்டை விட்டு ஓட வைக்கணும் இல்லையான்னு பாரு.
ஏம்மா உன்கிட்ட ஒன்று சொல்லணுமா?
என்னடி தங்கம், என் செல்லம் என்கிட்ட சொல்லதுக்கு என்னடி உனக்கு பிரச்சனை சொல்லுமா, அம்மாட்ட சொல்லுமா.
ஏம்மா எனக்கு அங்கே ரொம்ப போர் அடிக்குமா. ஆமாம், வேலையும் ஒன்றும் மாமியார் செய்ய விட மாட்டேக்கா. சரி கொஞ்ச நேரம் செத்த இருப்போமேன்னு பார்த்தா எவ்வளோ நேரம் தான் செல்லை பார்த்துக்கிட்டே இருக்க, ரொம்ப போர் அடிக்குமா. அது அங்கே வந்தோம்னா உன்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசிட்டு இருப்போம்ல. என் மாமியா அந்த அளவுக்கு என்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேச மாட்டா. அதுக்கு தான் எனக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்குமா. அது அங்கே வந்து கொஞ்சம் செத்த இருந்தோம்னா உனியை பார்த்தோம்னா எனக்கு கொஞ்சம் மனசுக்கு நல்ல இதாக இருக்கும்லாமா. அதுக்கு தான் பார்க்கேன். நான் அங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு போட்டுமாமா?
என்னது கொஞ்ச நாள் இருக்க போறியா? ரெண்டு நாள் இருந்தாலே வீட்டை ஒரு வழி பண்ணிட்டு போயிருவேன். இதுல கொஞ்ச நாள் இருந்தேன்னா அவ்வளவுதான். நான் இருக்கிறது வரைக்கும் உன்னை அப்படி இருக்க விட்டுருவேனாடி.
ஏ தங்கமே, இது உன் வீடு உன் வாச. உங்க அண்ணன் என்ன சொல்ல போறான்? அதை நெடுமாடு தான் எனத்தையா கத்திட்டு கிடக்கும், நீ அதை காதுல வாங்காத. உங்க அண்ணன் இருக்கான், நான் இருக்கேன், எங்களை விட உனக்கு என்ன வேணும்? நீ இரு தங்கமே, உனக்கு எவ்வளவு நாள் இருக்கணுமோ நீ இருமா. மாப்பிள்ளைனாலும் இங்கே கூட்டிட்டு வந்துருமா, மாப்பிள்ளை இங்கனே வந்து இருக்கட்டும், நம்ம பிள்ளை கணக்கை பார்த்துக்கிட போறேன். இதுல என்னம்மா சங்கடம் இருக்கு? நீ மாப்பிள்ளையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கோ.
ஏமா அந்த லூசெல்லாம் வேண்டாம், நான் மட்டும் இருக்கேன். அவன் அம்மா பேச்ச கட்டிக்கிட்டு அவன் அங்கேயே கிடக்கட்டும்.
ஏ கலைவாணி, நீ எப்ப வந்த?
வாங்க நீ வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் உங்களை பற்றி நான் அம்மாகிட்ட கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், நீங்களும் வந்துட்டியே.
நீ உங்க அம்மையிட்ட கேட்டுக்கிட்டா இருந்த, என்னைய பத்தி நல்ல புரளியில பேசிட்டு கிடந்த. எனக்கு ஒன்றும் தெரியாது நினச்சிக்கிட்டியோ? நான் ஒளிஞ்சு கிடந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அப்படியே கலைவாணி, சரி சரி சரி. சாப்பிடுதியா? எதுவும் செஞ்சுட்டு வரணுமா அண்ணி உனக்கு?
இருக்க தண்ணி நீங்கள் இப்போ தான் வெளியில் போயிட்டு வாரிய. அம்மா என்னத்துக்கு இருக்கா, அம்மா செஞ்சுட்டு வருவா. நீங்கள் வாங்க, நம்ம செத்த பேசிட்டு இருப்போம். அம்மா போய் நமக்கு ஏதாவது செஞ்சு கொண்டு வருவா.
உலக நடிப்புடா சாமி. என்ன அப்பயாச்சும் என்னைய பேசினாலுவோ ரெண்டு பேரும் எப்படி நடிக்கா. ஆ சரி கலைவாணி, சரி வாரேன் வாரேன். உன்னை எவ்வளோ சீக்கிரம் விரட்டணுமோ விரட்டாம விட மாட்டேன். என்னைய பற்றி உனக்கு தெரியாது, பார்த்துக்கிட்டே இரு. உன்னை எப்படி இந்த வீட்டை விட்டு ஓட ஓட விரட்டுதுன்னு பாரு.
நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.